ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தெய்வக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியமோகதஸ்தராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆதேஸ்ய நகுலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்குரம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானு காமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் யஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் உன்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படிபோல் புக்கமுழங்கும் அப்பாஞ்ச சன்னியும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவென்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுழ்ந்திருந்த ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே, அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அபிமான ஸ்தலங்களின் வரிசையிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது இருபத்தி ஏழாவதாக நாம் காணவிருப்பது யாதவ நாராயண பெருமாள் கோயில் கீழ்வேளூர். கீழ்வேளூர் கீவளூர் என்று அழைக்கப்படுகிறது. கீழ்வேளூரில் தான் விஷ்ணு பகவான் யாதவ நாராயணனாக தரிசனம் அளித்த யாதவர்களுக்கு புனித பசுக்களை வழங்கினார். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் வரும் சிரவணம் அன்று கல்யாண திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாகப்பட்டினம் திருவாரூர் நெடுஞ்சாலையிலிருந்து தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கீழ்வேளூரில் உள்ள யாதவ நாராயண பெருமாள் கோயில் இருக்கிறது. திருக்கண்ணங்குடி திவ்ய தேசத்தை சுற்றியுள்ள பஞ்சநாராயண கஷேத்திரங்களில் இது ஐந்தாவதாக. திருமங்கையாழ்வார் போற்றிய தாமோதர நாராயண பெருமாள் திவ்ய தேசம் இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. யாதவ நாராயண பெருமாள் கோயிலிருந்து இருநூறு கஜம் தொலைவில் உள்ள தேவாரம் தலமான அஞ்சு வட்டத்து அம்மன் கோவிலில் சுப்பிரமணியர் தவம் செய்தார். தனது தவத்தை ஆதரிக்க பராசக்தி இருந்த இந்த இடத்தை ஐந்து பக்கங்களிலிருந்து பாதுகாத்ததாக நம்பப்படுகிறது. இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிக்கல் என்ற இடத்தில் சுப்பிரமணியர் ஈட்டியை பிடித்து திருச்செந்தூரில் அசுர சம்ஹாரத்தை முடித்தார். சிக்கலை தான் வேல் வாங்கி கொண்டு ஈட்டியை வாங்கி கொண்டு அதை சூரசம்ஹாரம் இங்கே நடக்கிறது.
அந்த சூரனை சம்ஹாரம் செய்த கொலை தோஷத்திலிருந்து விடுதலை பெற பிரம்மாவின் ஆசிகளை பெற்றபோது அவர் தவம் செய்த அதே இடத்திற்கு திரும்பி சென்று அங்குள்ள பக்தர்களுக்கு பசுக்களை காணிக்கையாக கொடுக்கும்படி கட்டளையிட்டார். இவ்வாறு சுப்பிரமணியர் இங்கே திரும்பி வந்து கீழ்வேளூரில் உள்ள யாதவ பக்தர்களுக்கு பால் கறக்கும் பசுக்களை பரிசாக கொடுத்தார். மகிழ்ச்சியடைந்த பக்தர்கள் இறைவனின் ஆசிகளை பெற்று பால் காணிக்கையாக கொடுக்க தொடங்கிய போது விஷ்ணு தன்னை யாதவ நாராயணனாக காட்டி அவர்களுக்கு தரிசனம் அளித்தார். திருக்கல்யாணம் கொண்டாடப்படும் சிரவண நாளில் மிகப்பெரிய திருவிழா நடைபெறுகிறது. இந்த நாளில் முழு நகரமும் தெய்வீக திருமணத்தை காண கோவிலில் கூடுகிறார்கள். சமீப காலமாக புரட்டாசி சனிக்கிழமைகளும் இங்கு மிக சிறப்பாக கொண்டாட துவங்கி விட்டுகிறார்கள். பஞ்சநாராயண கஷேத்திரங்களில் இரண்டாவதாக உள்ள ஆபரணதாரயத்தில் உள்ள அனைத்து நாராயண பெருமாள் கோவில் இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த யாதவ நாராயண பெருமாளுடைய ஆசிகளை பெற்று நாம் அருள் பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான இதாராய் பறையலோரம்பாவா இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்சியும் மற்ற காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.